இந்த மண்ணில் இன்னும் பல மயில்சாமி அண்ணாதுரைகள் உருவாக வேண்டும். இதற்காகவே நாங்கள் அறிவியலும் Tamil என்ற ஒரு அமர்வினை எங்களுக்கு கொடுங்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டோம். உடனே அனுமதி கிடைத்தது. கலைஞரும் அவருடைய குழுவினர் அனைவரும் மனமே வந்து வாய்ப்பளித்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் எங்கள் பணிவான பணிவான பணிவார்ந்த வணக்கங்கள். விண்வெளி பயணம். ஏன் விண்வெளி பயணம்? இது ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிப்பது என்பது கொஞ்சம் சிரமமானது. நாம் பின்னோக்கி செல்ல வேண்டும். இந்த பூமி தோன்றி ஏறக்குறைய நாலரை பில்லியன் வருடங்கள் ஆகின்றன. அதாவது உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பிக் பேங் என்று சொல்லப்படும் ஒரு பெரிய அளவு கடந்த ஒரு விண்வெளி வெடிப்பினால் கிரகங்கள் சூரியனிலிருந்து வெளியே வந்து அமைந்தன. அது நடந்தது நாலரை கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக, நாலரை கோடி பில்லியன் வருடங்களுக்கு முன்பாக. அதனிலிருந்து பூமி குளிர்ந்து உயிர் இனம் தோன்றுவதற்கு ஏறக்குறைய ஒரு பில்லியன் வருடங்கள் ஆனது. அதன் பிறகு மூன்றரை பில்லியன் வருடங்கள் பிறகு உயிரினம் தோன்றி அதிலிருந்து மனிதன் வருவதற்கு ஏகப்பட்ட இன்றிலிருந்து பின்னோக்கி சென்றோமானால் சுமார் இரண்டரை முதல் மூன்று மில்லியன் வருடங்கள் வரை ஆனது. அதன் பிறகு பார்த்தோமானால் நமது முன்னோர்கள் காட்டிலிருந்து வெளியே வந்து சமுதாய வாழ்க்கை ஆரம்பித்து தாங்களும் தங்களுடைய இனமும் பெருக வேண்டும் என்ற விதத்தில் வாழ ஆரம்பித்து ஏறக்குறைய சுமார் இன்றிலிருந்து பன்னிரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகின்றன. எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதன் விவசாயம் என்னும் ஒரு விந்தையை கண்டுபிடித்தான். அதுவரை வேட்டையாடி வந்த வேட்டையாடி காட்டு மரங்கள் காட்டு கனிகள் தன்னை தன்னை உணவாக கொண்டிருந்த மனிதன் தானே உணவு செய்து உண்ணும் ஒரு நிலையை அடைந்தான். அதன் பிறகு பார்த்தோமானால் படிப்படியாக வளர்ச்சிகள் சுமார் நான்காயிரம் ஆண்டுகளாக சிறிது சிறிதாக வளர்ச்சிகள் வந்து இன்றிலிருந்து பின்னோக்கி பார்க்கும்போது ஒரு இருநூறு வருடங்களுக்கு முன்பு, சுமார் இருநூறு இருநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அறிவியல் தொழில்நுட்ப மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அதிலிருந்து பார்த்தோமானால் இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்து தொழில்நுட்பம் என்பது சற்று வேகமாக வந்தது. இரண்டு உலகப் போர்கள் தொழில்நுட்பத்தை மகோன்னத வளர்ச்சியை கொண்டு சென்று சென்று வரும் விதத்தில் அமைந்தது.
இந்த விண்வெளி யுகம் ஆரம்பித்து இன்றைக்கு சுமார் அறுபது வருடங்கள் ஆகின்றன. ஆகவே விண்வெளி ஆராய்ச்சி என்பதற்கு இதுதான் பதில். மனிதனின் தலையெழுத்து, மனிதன் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். இனி அடுத்தது என்ன என்று நாம் யோசிக்க வேண்டும். நாம் இனிவரும் காலங்களில், அதாவது நம்மை நாமே அழித்துக் கொள்ளாமல் இருக்கும் பட்சத்தில், இனிவரும் காலங்களில் நமது சன்னதிகள் என்ன செய்ய போகிறார்கள், எந்த திசையில் முன்னேற்றம் கொள்ளப் போகிறார்கள் என்பதை நிர்ணயிக்கும் ஒரு சிறிய வாய்ப்பு இன்று நமக்கு இருக்கின்றது. இதுவரை நமது முன்னேற்றம், மனித இனத்தின் முன்னேற்றம் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அமைந்தது. இனி ஒரு அளவுக்கு, ஒரு சிறு அளவுக்கேனும் நாம் சுயமாக சிந்தித்து நமது மனித ஒட்டுமொத்த மனித இனத்தின் முன்னேற்றத்தை ஓரளவு நாம் செய்ய முடியும். எனவே விண்வெளி ஆராய்ச்சி, இந்த பூமியை பற்றிய ஆராய்ச்சி நாம் பல காலம் செய்து வந்துள்ளோம். பூமியை பற்றியும் இதில் உள்ள வளங்களை பற்றியும் அதை எப்படி மனித முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதையும் நாம் செய்து கொண்டுள்ளோம். அதே சமயம் விண்வெளியில் மற்ற கிரகங்களில் இரவில் ஏதாவது உயிரினம் உண்டா? அந்த உயிரினங்கள் அங்கே தோன்றியிருந்தால் அவற்றை அவற்றினுடைய முக்கியத்துவங்கள் என்ன? அப்படி உயிரினங்கள் இல்லை என்றால் நம்மால் அந்த உயிர் அங்கே சென்று நமது இனத்தை அங்கே நிலைநிறுத்தி பல்கி பெருக செய்ய இயலுமா? நமக்கு மற்ற கிரகங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை. இதற்காகவே விண்வெளி ஆராய்ச்சி. சரி, விண்வெளி ஆராய்ச்சி என்பதற்கு எதற்காக செவ்வாய் கிரகம் செல்ல வேண்டும்? இதை என்னுடைய நண்பர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், ஆமாப்பா, இருக்கிற ஊர்ல ஒரு வீடு கட்ட முடியல, உடனே செவ்வாய் கிரகத்துக்கு போகணும்னு சொல்றீங்களே. மனிதனின் போராட்டம், தனி மனித போராட்டம் என்றைக்குமே இருந்து கொண்டிருக்கும். அதே சமயம் தனி மனிதனின் சமுதாய கடமை ஒன்றும் உள்ளது. இனிவரும் காலங்களுக்கும் நமது சன்னதிகளுக்கும் நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற தம்முடைய பங்கையும் நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். இதற்காகவே விண்வெளி ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சியிலிருந்து செவ்வாய் கிரகத்திற்கு நாம் செல்ல முடியுமா என்று ஒரு சாத்தியக்கூறுகள் அலசும் ஒரு ஆய்வு. செவ்வாய் கிரகத்தில் நாம் பார்த்தோமானால் இதுவரை பல விண்வெளி கலங்கள் அனுப்பியுள்ளோம். அதாவது சோவியத் ரஷ்யாவும் அமெரிக்காவும் பல விண்வெளி கலங்களை அனுப்பியுள்ளன. அவற்றில் பெரும்பாலான கலங்கள் தோல்வியடைந்தன. சில கலங்கள் மிக பெரும் வெற்றியை அடைந்துள்ளன. அவற்றில் குறிப்பாக சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அமெரிக்க ஜனாதிபதி ஜான் கென்னடி அவர்கள் பனிப்போரின் உச்சகட்ட சமயத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இனி பத்தாண்டுகளுக்குள் மனிதனை நிலவில் கொண்டு சேர்ப்போம் என்றார். அப்போது தொடங்கிய அந்த பனிப்போரின் போராட்டத்தில் விண்வெளி யுகம் மிக பலமாக முன்னேற்றது முன்னேற்றம் அடைந்தது. அப்போது அப்போலோ சீரியஸ் என்று சொல்லப்பட்ட அந்த அப்போலோ விண்வெளி கலங்கள் மனிதனை நிலவுக்கு கொண்டு செல்ல அந்த முயற்சியில் ஈடுபட்ட அதே சமயத்தில் நாசா விண்வெளி கழகம் மேரினர் என்று சொல்லப்பட்ட ஒரு வரிசையை, செயற்கைக்கோள் வரிசையை செவ்வாய் கிரகத்தை நோக்கி ஆராய அனுப்பியது. அதாவது அறுபதுகளில் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் மேரினர் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய கலன்களை அனுப்பி செவ்வாய் கிரகத்தில் என்ன வளங்கள் உண்டு, அந்த கிரகத்தில் என்னென்ன நாம் என்ன தெரிந்து கொள்ள இயலும் என்பதை பலவித ஆராய்ச்சிகள் மேற்கொண்டது. இதே சமயத்தில் ஏன் செவ்வாய் கிரகத்துக்கு செல்ல வேண்டும், ஏன் நமது சூரிய குடும்பத்தில் மற்ற கிரகங்கள் இருக்கின்றனவே, மெர்க்குரி அல்லது வீனஸ் இருக்கின்றனவே, ஏன் அங்கே செல்லக்கூடாது என்று ஒரு எண்ணம். ஆகவே சோவியத் ரஷ்யா வெனிரா என்று சொல்லப்படும் செயற்கைக்கோள் வரிசைகளை அனுப்பியது வீனஸ் என்று சொல்லப்படும் வெள்ளி கிரகத்திற்கு. அந்த வீனஸ் வெனிரா கிரகங்கள் அங்கே சென்றபோது நமக்கு பலமான அதிர்ச்சி காத்திருந்தது. எப்படி என்றால், நீங்கள் பொதுவாக பார்த்திருக்கலாம், மாலை மங்கும் வேளையில் அழகிய உருவாக உதிக்கும் வெள்ளி கிரகம், மேற்கு திசையில் உதிக்கும் வெள்ளி கிரகம் வானத்தில் நிலவுக்கு அடுத்தபடியாக மிகவும் பிரகாசமாக இருக்கும் ஒரு கிரகமாகும். ஆனால் அந்த வெண்ணிலா செயற்கைக்கோள்கள் அந்த கிரகத்தை நோக்கி செல்லும் போது, சென்று அருகில் சென்ற போது அந்த கிரகத்தின் காற்று மண்டலம் கிட்டத்தட்ட அறுநூறு சதவீதம் நமது பூமியின் காற்றழுத்தத்தை விட அதிகமாக இருந்தது.